பாமகவில் அன்புமணி ராமதாஸ் தலைவராக இருக்க வேண்டும் என ராணிப்பேட்டை மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டையிலிருந்து சென்னை, பெங்களூருவிற்கு ரயில் இயக்க வேண்டும், சிப்காட் தொழிற்பேட்டைக்கு இடம் கொடுத்த உழவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 9 தீர்மானங்கள் பாமக பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன.
சென்னை எழும்பூரில் உள்ள மதிமுக தலைமை அலுவலகத்திற்குள் புகுந்து தீயணைப்பு வீரர் ஒருவர் சூறையாடியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தீயணைப்பு துறையில் பணியாற்றும் அல்கோர் என்பவர் மதிமுக அலுவலகத்தின் இரண்டாவது தளத்தில் பாம்பு இருப்பதாக கூறி கண்ணாடி பொருட்கள், மேசை, மின்விசிறி போன்றவற்றை கட்டையால் அடித்து சேதப்படுத்தியுள்ளார். பின்னர் அவர் தனது சட்டையை கழற்றிவிட்டு ரகளையில் ஈடுபட்டுள்ளார். அலுவலக ஊழியர்கள் அளித்த புகாரின் பேரில் வந்த போலீசார் விசாரித்ததில் திருமண முயற்சி தோல்வியடைந்ததால் அல்கோர் மன அழுத்தத்தில் இருந்தது தெரிய வந்துள்ளது. அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்து மனநல சிகிச்சை அளிக்க இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.